Hello friends, வணக்கங்க. நாம் இன்னைக்கு சிவபெருமானுடைய மூல மந்திரம், இந்த மூல மந்திரம் சொல்லி நம்ம சிவபெருமானை கும்பிடும்போது அவருடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே வந்துட்டு சிவபெருமான் கிட்ட நம்ம மனமுருகி வேண்டினோம்னா அவர் வந்துட்டு நமக்கு கருணை மழை பொழிவார்னு சொல்லுவாங்க. ஓ சரி வாங்க, நம்ம மூல மந்திரம் சொல்ல நோட் பண்ணிக்கோங்க. நம்மள சில பேருக்கு தெரியுங்க, சிலருக்கு தெரியாது. தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மந்திரத்தில் நீங்கள் டெய்லியும் மூணு தடவை சொல்லுங்கள். பிரதோஷம் டைமில் இருபத்தி ஒரு தடவை சொல்லுங்கள். ஸோ இதை சொல்லும் பொழுது நமக்கு எல்லா விதமான மன நிம்மதி, நல்ல ஒரு தெளிவான ஒரு சிந்தனை, ஸோ எல்லாமே நமக்கு கிடைக்குங்க. வாங்க மந்திரம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நல்லா டெய்லியும் மூணு தடவை சொல்லி, பிரதோஷம் டைமில் இருபத்தொரு தடவை சொல்லி சிவபெருமானுடைய அருளை முழுமையாக பெற்றுங்கள். நன்றி.